ஹலோ வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க, நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, நம்ம ஹேருக்கு வந்து ஒரு டிப்ஸ் தாங்க நான் சொல்ல போறேன். கண்டிப்பாக இந்த டிப் வந்து எல்லாருமே ஃபாலோ பண்ணுங்க. முடி வந்து ரொம்ப நல்லா வளருங்க. அதாவது ரீசன்ட் டேஸ் தான் எனக்கு வந்து ரொம்ப முடி கொட்டிட்டு இருக்குங்க. அதுக்கப்புறம் தான் அம்மா இருந்துட்டு இந்த மாதிரி பண்ணி செய்யுமா, முடி வந்து நல்லா வளரும் அப்படின்னாங்க. சரி ஓகே, நமக்கு தெரிஞ்சதை நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்கும் நம்ம சொன்னால் அவங்களும் எல்லாரும் பார்த்து இது யூஸ் பண்ணுவாங்கல்ல. நம்மள மாதிரி நம்ம குழந்தைங்கள பார்த்துட்டு முடியை வந்து கவனிக்காதவங்க எத்தனை பேர் இருப்பாங்க. ஸோ அவங்களும் இது மாதிரி பண்ணி செய்வாங்கல்ல அப்படின்ட்டு தாங்க உங்களுக்கும் இதை நான் சொல்கிறேன். அதுக்கு என்னென்ன ஃபஸ்ட்டு போடலான்னு நான் சொல்கிறேங்க. அதாவது இது நம்ம போடுற குளிச்சுட்டு, அதாவது ஹேர் பேக் போட்டு ஒரு டைம் குளிச்சுட்டு நீங்கள் வந்துட்டீங்கன்னாவே உங்களுக்கு கண்டிப்பாக அந்த ரிசல்ட் வந்து தெரியுங்க. வாங்க அதுக்கு என்னென்ன போடலாம் அப்படிங்கிறத சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வெந்தயத்தை வந்து நைட்டே ஊற வச்சுருங்க. ஹேர் பேக் நாளைக்கு போடுறதா வந்து ஊற வச்சுருங்க. ஊற வச்சு எடுத்து போட்டுங்க. கத்தாழைங்க குளிர்ச்சி தன்மையாக இருக்கும் நம்ம தலைக்கு. அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா செம்பருத்தி வந்து பார்த்துட்டிங்கன்னா நல்லா வலுவழுப்பு தன்மையாக இருக்குங்க. அதை வந்து பிச்சு ஒன்றா ரெண்டாக பிச்சு அந்த மாதிரி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கற்பூரவள்ளி வந்து பார்த்துட்டிங்கன்னா தலையில் வந்து இச்சிங் ப்ராப்ளம்ஸு அந்த மாதிரி போயிருங்க. வேப்பந்தழையும் அந்த மாதிரி தாங்க. தலையில் பிக்கிற மாதிரி இருந்தால் அது சரியாயிருங்க. துளசி பேன் போக்க வச்சிருங்க. திண்ணீர் பத்தினி அது வந்து தலையில் ஏதாவது பிரச்சனை இருக்குது நமக்கு, இந்த வண்டுகடி அந்த மாதிரி இருந்தால் சரி பண்ணுங்க. மருதாணி, கருவேப்பிலை. இது மருதாணி வந்து செம்பட்டை முடி ஆக்குங்க, வெள்ளை முடிய. கருவேப்பிலை வந்து அதை வந்து கருப்பு கலராக கொண்டு வந்துடுங்க. இது எல்லாமே கண்டிப்பாக எல்லாரும் நான் சொன்ன எல்லாத்துலேயுமே கண்டிப்பாக போடுங்க. இதில் எதையும் ஒன்றை கூட மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக போட்டு இதுக்கான ரிசல்ட் நீங்கள் கண்டிப்பாக ஒரு டைம் போட்டீங்கனாலும் உங்களுக்கு அந்த ரிசல்ட் தெரியும். அங்கே பாருங்க எவ்வளோ வலுவழுப்பாக எப்படி இருக்குன்ட்டு. தலையில் போடுறப்பவே உங்களுக்கு அப்படி இருக்குங்க. போட்டுட்டு வந்தீங்கனாலும் நம்ம ஹேர் வந்து ரொம்ப சொல்றது எப்படிங்க சொல்றது, சாஃப்டாக இருக்குங்க. அதாவது சுருட்ட முடி கூட அப்படியே லாங் ஹேர் ஆன மாதிரி இருக்குங்க. என்னோட முடி கூட சுருட்ட முடி தான். ஆனால் குளிச்சுட்டு வந்தோடனே அப்படியே லாங் ஹேர் மாதிரி ஆயிடுச்சுங்க. அந்த அளவுக்கு நல்லா ரிசல்ட் கொடுக்கும். பாப்பா முடி பாருங்க இப்போ எப்படி இருக்குன்னு நல்லா பார்த்துக்குங்க. குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. பாப்பாவுக்கு வந்து வீக்லி ட்வைஸ் கண்டிப்பாக போட்டு விட்டுருவேங்க. செவ்வாய் வெள்ளி வந்து பாப்பா ரெண்டு பேத்துக்கு குளிச்சு விடுவேன். வெள்ளிக்கிழமையானா இந்த ஹேர் பேக் கண்டிப்பாக போடுவேங்க. செவ்வாய்க்கிழமை வேற ஹேர் பேக் போட்டு விடுவேங்க. வெள்ளிக்கிழமையானா இது இந்த போட்டு விட்டுருவேன். அதனால கம்முன்னு உட்காந்துக்குவாங்க. ஏன்னா அவ்வளோ நல்லா இருக்குங்க. தலைக்கு போடும்போது அந்த குளிர்ச்சி தன்மை, தலை வந்து அவ்வளோ குளிச்சுட்டு வந்தாலும் அவ்வளோ வாசமாக இருக்குங்க. பாப்பாலாம் கிட்ட வந்தாங்கனாவே அந்த அளவுக்கு அந்த வாசம் அடிச்சுட்டே இருக்குங்க. குழந்தைங்களுக்கு வந்து அந்த சொல்லுவாங்களுங்க அந்த நலுங்கிக்கும் அப்படின்ட்டு, அந்த மாதிரிலாம் கூட ஆகாதுங்க. இந்த கற்பூரவள்ளியெல்லாம் சேர்க்கும் போது குழந்தைங்க வந்து அந்த நறுமணத்தோடயே இருப்பாங்க. கண்டிப்பாக இது வந்து நீங்கள் குழந்தைங்கலேருந்தே போடலாங்க. எல்லாருமே சளி பிடிச்சிரும் அந்த மாதிரி ஆயிரும் அப்படிங்கிறதெல்லாம் எதுக்குமே நீங்கள் பயந்துக்க தேவையில்லை. பாப்பா பாருங்க எப்படி உட்காந்துட்டு இருக்கிறாளுங்க. நான் பூசி விடுறேன். அவளுக்கு வாரத்தில் அது வந்து போட்டு விட்டுருவேங்க. அவளே இல்லைனாலும் கேட்பா, அம்மா எனக்கு போட்டு விடுங்க அப்படின்ட்டு.
அப்புறம் அம்மாவும் இருந்தாங்க. ஏன்னா அதிகமாக நாங்கள் எல்லாருமே போட்டுக்கலாம்னு தாங்க கொஞ்சம் அதிகமான தலையெல்லாம் பொறிச்சுக்கிட்டோம். சரின்ட்டு அம்மாவுக்கு போட்டு விட்டுருங்க. அம்மாவுக்கு பார்த்துட்டிங்கன்னா இந்த ஒயிட் ஹேர்லாம் பார்த்துட்டிங்கன்னா செம்பட்டையாகி அப்படியே பிளாக் ஆயிருதுங்க. அவங்களுக்கு வந்து வயசே நம்ம ரொம்ப வயசானாலுமே அந்த ஹேர் வந்து செம்பட்டை முடியாகி அப்படியே பிளாக் ஆயிருங்க. ஒயிட் ஹேருங்கிறது நம்ம பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு இந்த ஹேர் பேக் வந்து ரிசல்ட் கொடுக்கும். குளிச்சுட்டு வந்து நம்ம ஹேர் பார்த்து பார்க்கும்போது உங்களுக்கே கண்டிப்பாக டிஃப்ரெண்ட் தெரியும். ஒரு டைம்னாச்சும் நீங்கள் வந்து கண்டிப்பாக இதை வந்து போட்டு பாருங்க. இந்த ஹேர் பேக்கு ஒன்று ஒரு தலை கூட கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லாமே போடுங்க. உங்களுக்கு குளிச்சுட்டு வந்தாலே அப்பவே தெரியும். பாப்பா ஹேர் பாருங்க, அப்போ பார்த்ததுக்கு இப்போவும் எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குன்ட்டு. அந்த அளவுக்கு நல்லா இருக்குங்க. அப்படியே தொடும் போதே உங்களுக்கு தெரியும். பாப்பாவது சுருட்ட முடியுதாங்க. குழந்தையிலேருந்தே அது வந்து ஹேர் வந்து சுருட்ட முடியாயிருச்சுங்க. ஆனால் அந்த ஹேர் பேக் போட்டதுலேருந்து பாப்பாவுக்கு வந்து முடி ஸ்ட்ரெயிட்டாக தாங்க இருக்குது. அதனால தான் அதை நான் தொடர்ந்து போட்டுகிட்டே இருக்கேன். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன்.